Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil, அதாவது நம்ம சேனல் நேம் வந்து Up and Down Tamil, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தா திரையில் நீங்கள் பார்க்கக்கூடியது கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அப்படிங்கிற எழுத்து தான் அது. இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். ஒருத்தவங்களை கடிந்து பேசும் பொழுதோ திட்டும் பொழுதோ வாயில் வாய் வார்த்தைகளாக நம்ம சூடு அப்படிங்கிற ஒரு சொல்லோட பின்னாடியே இதை நம்ம இணைத்தே சொல்லுவோம். அதுதான் இன்றைக்கான விடையாக நமக்கு அமையுது. கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.